Hi friends, hello, welcome to சாப்பிட்டு பார்க்கலாம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான டிஃப்ரெண்ட்டான chicken மிளகு கறி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் chicken மிளகு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/2 kg சிக்கனை வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருகாப்பில், ஒரே ஒரு வரமிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த வரமிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால நான் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் ஒரு 3 வரமிளகா வரைய போட்டுக்கலாம், காரம் ரொம்ப இல்லைன்னா. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 தக்காளி, அதுக்கப்புறம் கரம் மசாலா ஐட்டம்ஸ் நான் எல்லாமே சேர்ப்பேன், அது ஃபுல்லாகவே எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட கொஞ்சம் பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய். இதுவும் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் சின்ன பச்சை மிளகாயை 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து 1/2 ஸ்பூன். அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், இது வந்து மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், அது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா,
இந்த பெரிய வெங்காயத்தை
ஒரு பேன் எடுத்து அதில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா 2 பெரிய வெங்காயம், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அவ்வளோதான், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு சின்ன ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம், நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ வாங்க, இப்போ நம்ம வந்து மிளகு chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் வதக்குன்னா அதே பேனில் ஒரு 4 ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற கரம் மசாலா ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகம் சொன்னேன் இல்லையா, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இது கூட நான் எடுத்து வச்சிருக்கிற ஒரு வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற சிக்கனையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், chicken நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த chicken நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், மிளகு கறி சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெகுலராக அப்புறம் இதே தான் ஃபாலோ பண்ணுவீங்க. இப்போ நம்ம அந்த மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும் இந்த chicken. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், chicken நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பை நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், அதையும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா வேக விடலாம். ஒரு அரை பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மிச்சம் உள்ள ஐட்டம்லாம் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்தோம்ல வெங்காயம், அதை நான் இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும் நீங்கள். இப்போ வாங்க chicken எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாதி அளவு chicken வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வெங்காயத்தை நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வெங்காய பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு தான் தண்ணி ஊற்றிருக்கேங்க, ரொம்பலாம் ஊற்றலை. இப்போ இதை கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன்லேருந்து வெளில வந்து தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிட்டு வருது. சிக்கனும் ஓரளவு பாதி வெந்துருச்சு, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் ஏன் இதெல்லாம் கடைசியாக போடுறேன் அப்படின்னா அப்போ தான் வந்து நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும் chicken. நம்ம வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற ஸ்டைலில் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நான் வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது 2 தக்காளிங்க. அது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டு சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்தோம்னா நம்மளோட ரெஸ்டாரண்ட் டைப்பில் சூப்பரான சுவையான chicken மிளகு கறி ரெடி ஆயிரும். இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ். இப்போ ஃபைனலாக நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட chicken ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். நீங்கள் எப்போதுமே ஒரே மாதிரி செய்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க பசங்களும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபைனலாக இதில் கொஞ்சம் மல்லித்தலை தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட chicken மிளகு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க டிஸ்பிளேல பார்க்கலாம்.
ஏற்கனவே நம்ம சேனலில் Kerala style chicken chukka எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்மளோட chicken மிளகு கறி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, next வீடியோவில் பார்ப்போம். Bye bye, see you.